நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான பெயர்களை மாற்றி அமைத்தார்கள். அறியாமை காலத்திலே கண்ட பெயரெல்லாம் வைக்கப்பட்டது. கல்லு, மண்ணு, பாறை, மலை, மட்டு என்று ஏதேதோ வைத்தார்கள். ரசூலுல்லாஹுவின் சமூகத்திற்கு திருச்சபைக்கு அவர்கள் வருகிற போது பெரும்பாலும் பெயர் என்ன என்று விசாரித்து விட்டு அர்த்தம் சரியில்லை என்றால் உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி அமைத்துக் கொள்ள பரிந்துரைப்பார்கள். அவர்களே மாற்றுவார்கள். நல்ல பெயராக இருந்தால், அது அறியாமை காலத்திலே வைக்கப்பட்டதாக இருந்தாலும் அப்படியே இருக்கட்டும் என்று விட்டு விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி அமைத்த பெயர்கள் மாத்திரம் அதன் பின்னணிகளோடு தனி நூலாக தரப்பட்டிருக்கிறது muslim உம்மத்திற்கு. யாரிடமாவது பெயர் கேட்பார்கள், அவர் கவலை என்கிற அர்த்தத்தில் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லுவார், மகிழ்ச்சி என்று மாற்றி அமைப்பார்கள். ஒருவன் துன்பம் என்று பெயர் வைத்திருப்பான், அதை இன்பம் என்கிற வார்த்தையிலே மாற்றி அமைப்பார்கள். பெரும்பாலும் ஹசன் என்று பெயர் உண்டது, கவலைக்குரியவன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஃபரஹ் என்று மாற்றி அமைப்பார்கள். கஷ்டம் என்று பெயர் வைத்தவர்கள் நிறைய பேர், அதை இலகுவானது, லகுவானவன் என்று மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ஆண்கள் பெயர் மட்டுமல்ல, பெண்களின் பெயர்களையும் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். எத்தனை ஆண்கள், எத்தனை பெண்கள், எவ்வளவு பேருக்கு குழந்தையிலே பெயர் வைத்தார்கள், எவ்வளவு பேருக்கு பெரியவரான பிறகு மாற்றினார்கள் என்றெல்லாம் தனி தொகுப்புகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில இருந்து பிரித்தெடுத்து எழுதி தரப்படுகிறது. அடுத்து பெயர் இந்த சிறப்பு அம்சங்களிலே நாம் சொன்ன இன்னொரு செய்தி தஹனீக் என்று சொல்லுவது. அண்ணலாருடைய காலத்தில் அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. எந்த குழந்தை எந்த வீட்டில் பிறந்தாலும் இஸ்லாமிய இல்லத்தில் பிறக்கிற muslim தம்பதிக்கு பிறக்கிற மழலையை கொண்டு வந்து ரசூலுல்லாஹுவின் மடியில வைத்து விடுவார்கள். ஒரே ஒரு பேரித்தம்பழத்தினுடைய ஒரு கீற்றை கிள்ளி அந்த கீற்றை தங்கள் பரக்கத்தான வாயில வைத்து சுவைத்து அந்த உமிழ்நீரை எடுத்து அந்த பழத்தினுடைய கீற்றை எடுத்து அங்கே குழந்தையின் வாயில வைப்பார்கள். குழந்தை அந்த பேரித்தம்பழத்தை சப்ப துவங்கும். அதற்கு பிறகு எடுத்து விடுவார்கள். துவா செய்வார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த முறைக்கு தஹ்னீக் என்று பெயர். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் muslim உள்ளிட்ட நூல்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹ்னீக் செய்த நபிமொழிகள் இடம்பெற்றிருக்கிறது. அவ்வாறு தஹ்னீக்குகள் செய்யப்படுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியவை, அதில் சொன்ன கருத்து, நகைச்சுவை எல்லாமே இடம்பெற்றிருக்கிறது. முதன் முதலாக மதீனாவில் அன்சாரிகளில் பிரபலமான அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபிக்குத்தான் குழந்தை பிறந்தது. அபூ தல்ஹாவுடைய குழந்தையை கொண்டு வந்து ரசூலுடைய மடியில வைப்பதற்காக எடுத்து வந்தார்கள். அப்படியே பிறந்த சில மணி நிமிடங்களில் கொண்டு வந்து விட்டார்கள். சுத்தப்படுத்தி கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மடியிலே வைத்தார்கள். எடுத்துக்கொண்டு வந்தது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
வைத்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் போல பேரித்தம்பழம் வாங்கி ஒரு கீற்றை அதிலே கிழித்து அதை வாயில வைத்து சுவைத்து பிறகு அபூதல்ஹாவினுடைய அந்த பிறந்திருக்கிற குழந்தையின் வாயில வைத்தார்கள். பொதுவாக குழந்தைகள் சில நேரம் தேனோ அல்லது இனிப்பு சுவை மிக்க எதையாவது வாயில வைக்கிற போது கூடுதலாக கேட்கும் வண்ணத்தில் அது அந்த பழத்தை சப்ப துவங்குகிற போது தொடர்ந்து வாயிலே சப்பிக்கொண்டே இருந்த அந்த குழந்தையை பார்த்துவிட்டு சிரித்து கொண்டே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்துரு இலா ஹுப்பில் அன்சாரி அத்தமர், இங்க எல்லாரும் பாருங்க, இந்த அன்சாரிகளுக்கு எப்படியெல்லாம் பேரிச்சம்பழம் பிடிக்குதுன்னு பாருங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த குழந்தை அன்சாரி குடும்பத்தில் பிறந்தது. அன்சாரிகளின் பிறப்பில இருந்து இறப்பு வரை பேரித்தம்பழம் அவர்களோடு இணைந்து இயைந்து இருப்பது. எனவே அந்த குழந்தை சாப்பிட துவங்கிய தோரணையை ரசித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பாருங்கள் இந்த அன்சாரிகளுக்கு பேரித்தம்பழம் எப்படி பிடிக்கிறது என்று பாருங்கள் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, குழந்தைக்கு நாம் செய்கிற சிறப்பு அம்சங்களில் முக்கியமாய் மூன்று செய்தி சொன்னோம் அல்லவா? அதாவது தலைமுடி எடுத்தல், பெயர் வைத்தல், அகீகா கொடுத்தல், முடிந்தால் ஹத்னா செய்தல். இந்த நாலு அம்சங்களுமே ஏழாவது நாளில் செய்யப்படுவது சுன்னத்தாகும். ஏ மருத்துவ தடைகள் இல்லை என்றால், மருத்துவர்களின் ஆலோசனைகள் எதுவும் மாற்றமாய் இல்லை என்றால், ஒரு நியாயமான இயற்கையான இயல்பான பிரசவத்தினுடைய குழந்தைக்கு அது ஏழாவது நாளிலேயே அதை செய்து விடுவது சிறந்தது. அது நாம ஒரு நாள் ஏற்படுத்தி இருக்கிறோம். நாற்பது வந்ததுக்கு அப்புறம் செய்யலாம், அல்லது ஏதாவது அடுத்து வரக்கூடிய விடுமுறையில் செய்யலாம். இப்படியெல்லாம் ஏற்படுத்தப்படுகிற கால வரையறைகள் சரியத்திலே சொல்லப்படவில்லை. சரியத்திலே அது ஏழாவது நாள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலேயும் தலைமுடி எடுத்து அதன் எடைக்கு நிகராக தர்மம் செய்தல் நிறைய பேர் செய்கிறார்கள். ஒரு குழந்தையோட தலைமுடியை ஒட்டு மொத்தமா எடுத்தா கொஞ்சம் வரும். அதை போய் வெள்ளியில நீங்க வச்சு எடை போட்டீங்கன்னா மிஞ்சி போனா நம்ம காசுக்கு நூறு ரூபா தான் வரும். இன்னைக்கு வெள்ளியினுடைய விலையில ஒரு நூறு ரூபா நூத்தம்பது ரூபா வரலாம். ஆனா ஃபிக்ஹுடைய கிதாபுகள்ல இந்த வாக்கியம் இருக்கிறது, குழந்தையினுடைய தலைமுடிக்கு தோதுவாக தங்கம் அல்லது வெள்ளியில் அதன் கிரயத்தை சதக்கா செய்தல் என்றுதான் வருகிறது சட்ட நூல்கள்ல. அப்படின்னா அவரவர் வசதிக்கேற்ப நாம பிக்ஸ்டே பண்ணிட்டோம், அது வெள்ளியில மட்டும்தான் கொடுக்கணும் போல தெரியுது, அது அதிகபட்சமா நூறு ரூபாய்க்கு மேல போகக்கூடாதுங்கிற அளவுக்கு பார்த்துக்கிறது இது அல்ல. அவரவர் வசதிக்கேற்ப மிஞ்சி போனால் குழந்தையின் முடியை எடுத்து நீங்கள் தங்கத்தில எடை போட்டாலும் ஒரு பத்தாயிரம் பதினைஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல் வராது. ஒரு கோடீஸ்வர குழந்தைக்கும் வெள்ளியிலே தான் அதற்கு மதிப்பு நிகரான வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. தங்கமோ வெள்ளியோ அது ஏழாவது நாளில் குழந்தையின் தலைமுடி முன்முடி எடுத்துவிட்டு அதனுடைய எடைக்கு ஏற்ப அவரவர் வசதிக்கேற்ப தங்கமோ அல்லது வெள்ளியோ அதற்கு நிகரான அந்த தொகையை தர்மம் செய்து விடுதல் என்பதும் குழந்தைக்கு நாம் செலுத்த வேண்டிய செய்ய வேண்டிய அம்சங்களில் முக்கியமானது. இப்படி வரிசையாக நாம் எல்லாவற்றையும் இந்த பத்து பன்னெண்டு அம்சங்கள் சொன்னோமே, இது அத்தனையும் குழந்தை பெற்றெடுத்தவுடன் நாம் செய்ய வேண்டிய பொறுப்புகள் எனலாம், ஷரியத்திலே விரும்பத்தக்க விஷயங்கள் என்று சொல்லலாம். இதில் சில கடுமையான சுன்னத்துகளாகவும் இருக்கிறது.